4 மாசமா கடன் கட்ட வக்கில்ல, சரக்குக்கு மட்டும் நொட்டுதோ. ஏண்டா என் ஆள் பின்னாடி சுத்தும் போதும் கூட இவ்வளவு நான் சுத்தினது இல்லடா. உன்னை தேடி 4 மாசமா அலைஞ்சிட்டு இருக்கேன். வாடா வெளியே. போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். 4 மாசமா நாய் மாதிரி சுத்திட்டு இருக்கேன் ஐயா. உனக்கு வண்டி எங்கயா? டியூ போட்டு வாங்கின வண்டி எங்கயா? அதே அடமானம் வச்சு குடிச்சிட்டியா? காரி துப்புறாயா என்னைய உன்னால. இன்னைக்கு வண்டியை தூக்காம போக மாட்டேன்னா நானு. இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ, கடனை கட்டுறதுதான் ப்ரோ நல்லது. கடன் கிடக்குது ப்ரோ, 4-5 மாசம் ஆட்டம் கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
வாட்டி கொஞ்சம் மழையில் வேலை இல்லைங்கய்யா, அதனால தாங்கய்யா கட்ட முடியல.
என்ன வேலை?
கை வேலை தாங்கய்யா.
என்ன பெனால்ட்டி தானே, கட்டிக்கலாம். பெனால்ட்டி தானே, கட்டிக்குவோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். பெனால்ட்டி போட்டு போட்டு உனக்கு பாரம் ஆயிரியா, அதனால தான் நான் சொல்கிறேன். ஆ மேனேஜரா அவன் கிடக்குறான், நான் பார்த்துக்கிறேன். நீ ஏன் 4 மாதம் கழிச்சு கட்டு, நான் பேசிக்கிறேன் அவன்கிட்ட. சரி 4 மாதம் கழிச்சு வரேன். சரி என் மேனேஜர் நம்ப மாட்டான், ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாம், செல்ஃபி எடுத்துக்கலாம் வா. பனியெல்லாம் கழட்ட வேண்டாம், இரு, பரவாயில்ல விடு, பரவாயில்ல, சோமாரு சோமாரு. ஆ சரி சரி அண்ணன் போயிட்டு வர்றேன். ஏய் இவன் எங்க இங்கே இருக்கா?
பக்கத்து வீட்டுக்காரன்.
இவனை தாண்டா 6 மாசமா தேடிட்டு இருக்கேன் நான்.